தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் அநேக கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கிற ஒரு பிரிவினரை ஆண்டவர் மன்னிக்கவே மாட்டார். இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கவே மாட்டேன் என்று சொல்லுகிறார். அவர்கள் யார்? அதாவது இந்த உலகத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் இருந்த அந்த காலகட்டத்தில் வேத பாரகர், பரிசேயர் என்ற கூட்டத்தார் இருந்தார்கள். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவரை சுற்றி நெருக்கி கொண்டே அநேக ஜனங்கள் இருப்பார்கள். அவர் தனியாக இருந்ததே கிடையாது. அநேகர் அவரை பார்ப்பதற்காக வருவாங்க. ஒரு சிலர் அவருடைய உபதேசத்தை கேட்பதற்காக வருவாங்க. அது மாத்திரமில்லை, அநேக நோயாளிகள், பிசாசு பிடித்தவர்கள் எல்லாம் அவருக்கு வருவாங்க. இப்படி அந்த அவரை நெருக்கி கொண்டு அநேக கூட்டங்கள் இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது தான் இந்த வேதபாரகர், பரிசேயர் ஒரு சமயம் அவரை பார்த்து, ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும் என்று கேட்டாங்க. அவர் உடனே தன்னுடைய சீஷர்களை பார்த்து, இந்த விபச்சார சந்ததியார் ஏன் அடையாளத்தை தேடுகிறார்கள்? யோனா தீர்க்கதரிசியின் அடையாளமே அன்றி வேறு எந்த அடையாளமும் கொடுக்கப்படுவதில்லை என்று தெளிவாக அவர் சொன்னார். இயேசு கிறிஸ்து அற்புதங்கள் செய்தோ அடையாளங்கள் செய்தோ மனிதர்களை ரட்சிக்கணும் என்ற ஒரு அவசியமே கிடையாது. அவர் தேவன். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அப்படிப்பட்டவர் தான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து அநேக நோயாளிகளை சுகப்படுத்தினார். அவர் செஞ்ச அற்புதங்கள் என்ன தெரியுமா? பிறவி குருடனை சுகப்படுத்தினார். பிறவிலே முடமானவனை சுகப்படுத்தினார். குஷ்டரோகியை சுகப்படுத்தினார். செத்தவனை எழுப்பினார். இந்த காலகட்டத்தில் ஒரு சில கிறிஸ்தவர்கள் அற்புதங்கள் செய்கிறோம், அடையாளங்கள் செய்கிறோம் என்று சொல்லும் பொழுது, இப்படிப்பட்ட இந்த இவர்களை யாராவது ஒருத்தர் சுகப்படுத்த முடியுமா? நிச்சயமாக முடியாது. இவர்கள் செய்கிறது எல்லாமே பொய்யான அற்புதம், பொய்யான அடையாளம். இதைத்தான் மத்தேயு 7ஆம் அதிகாரம் 22, 23 சொல்லியிருக்கு. இவர்கள் மரித்த பிற்பாடு பாதாளத்துக்கு தான் போயிருப்பாங்க.
மறுபடியும் உயிர்த்தெழுந்த பிற்பாடு ஆண்டவருடைய வருகையில் இவங்க கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? கர்த்தாவே கர்த்தாவே, உம்முடைய நாமத்தில் தானே நாங்கள் பிசாசுகளை துரத்தினோம், தீர்க்க தரிசனம் சொன்னோம், அற்புதங்கள் அடையாளங்களாம் செஞ்சோம், பின்ன ஏன் ஆண்டவரே நாங்கள் நரகத்துக்கு போகிறோம்னு சொல்லி கேட்பாங்க. இது கண்டிப்பாக நடக்க போகிற ஒரு சம்பவம். அப்போ இயேசு கிறிஸ்து ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிருவாருங்க, அக்கிரம செய்யக்காரரே, என்னை விட்டு அகன்று போங்க, நீங்கள் யாருன்னே தெரியாதுங்க. பாருங்க, இப்பொழுது அவருடைய பெயரை வச்சுக்கிட்டு அவருடைய நாமத்தை பயன்படுத்தி கொண்டு யார் பிசாசுகளை துரத்துகிறார்களோ, யார் தீர்க்க தரிசனம் என்ற பேரில் தீர்க்க தரிசனம் சொல்கிறார்களோ, யார் அற்புதங்களை செய்கிறார்களோ, இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது. பாவங்க, கையில் பைபிள் தான் வச்சுருப்பாங்க, ஆனால் ஆண்டோடைய நாமத்தை தான் சொல்லுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, ஸ்தோத்திரம் சொல்லுவாங்க, கூட்டம் நடத்துவாங்க. ஆனால் இவர்களுக்கு மன்னிப்பே கிடையாது, நரகத்துக்கு தான் போவாங்க.